மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த TNPSC Group 4 notification வந்துருச்சு. இது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் தான் சொல்லலாம். பல வருடமாக பல மாதங்களாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு அரசு வேலைக்கு போயிடணும் அப்படிங்கிற எண்ணத்தோட படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு உண்மையிலுமே இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஸோ TNPSCயில் கொண்டு வந்த மாற்றங்கள் என்ன, குரூப் 4ல் என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, கல்வி தகுதி என்ன, அதுக்கான வயது வரம்பு என்ன, exam pattern என்ன, ஸோ எப்படி நம்ம அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நமக்கு இன்றைக்கி அதாவது 30/1/2024 அன்றைக்கி நமக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ இதில் முக்கியமான டேட்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா, அப்ளிகேஷன் வந்து 30/1/2024 அன்றைக்கி அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதில் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கு கடைசி நாள் பார்த்தீங்க அப்படின்னா 28/2/2024. ஒரு 28 நாள் நமக்கு, ஒரு 29 நாள் நமக்கு டைம் இருக்குது இன்னும் அப்ளை பண்ணுறதுக்கு. அதே போல் அப்ளை பண்ணுறப்ப லாஸ்ட் மினிட் வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிட்டு இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு பிப்ரவரி 10 தேதிக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க, அதுதான் நல்லது. அடுத்தது கரெக்ஷன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நமக்கு ஒரு 3 நாள் நமக்கு டைம் கொடுக்குறாங்க. மார்ச் 4ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதி வரைக்கும். எக்ஸாம் எப்போன்னு பார்த்தோம் அப்படின்னா ஜூன் 9ஆம் தேதி. அப்போது இப்போ ஜனவரி இருக்குது. ஸோ பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே நமக்கு 4 மாதம் டைம் இருக்குது. இந்த 4 மாதத்தை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தேர்வில் வெற்றி பெற முடியும். ஓகேவா? ரைட். அடுத்தது என்னென்ன ஜாப் அப்படின்னா நமக்கு குரூப் 4ல் தெரிஞ்சது ரொம்ப ஃபெமிலியரானது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் VAO தான். ஸோ அப்புறம் நிறைய departments, junior assistants, typist, steno எல்லாத்தையுமே நிறைய போஸ்ட் வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறது forest guard and forest watcher வந்து நமக்கு TNPSC Group 4ல் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஏதாவது ஒரு ஜாப் போகணுன்னு விருப்பப்படுறவங்க ஸோ குரூப் 4 நம்ம ப்ரிப்பேர் பண்ணால் கண்டிப்பாக நம்ம உள்ளே போயிடலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கான வேக்கன்சிஸ் எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக நமக்கு 6224 வேக்கன்சி. இதில் விஏஓக்கு 108, ஃபாரஸ்ட் கார்டுக்கு 171, ஃபாரஸ்ட் வாட்சருக்கு 192, ஜூனியர் அசிஸ்டன்ட் வெவ்வேறு டிபார்ட்மெண்டோட ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு 2486, டைபிஸ்ட் 1653, ஸ்டெனோ கம் டைபிஸ்ட் வந்து 445. ஸோ மற்ற post bill collector, personal assistants அதெல்லாம் பார்க்குறப்போ 1186. ஸோ மொத்தமாக நமக்கு இருக்கிற வேகன்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல வேகன்சின்னு சொல்லலாம். 6244 இப்போதைக்கு அனௌன்ஸ் பண்ணினது. இதில் சம்பளம்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு 19,500லேருந்து 20,500க்குள்ள நம்ம எடுக்கக்கூடிய போஸ்ட். ஸோ தோராயமாக நம்ம என்ன வச்சுக்கலாம்னா வேலை கிடைச்சதுக்கப்புறம் நம்ம வாங்க போகிற மொதல் மாதம் சம்பளம் எவ்வளோ? 20,000. ஸோ நல்ல நல்ல ஒரு சேலரி. அடுத்தது இதுக்கான ஏஜ் லிமிட் ரொம்ப முக்கியம். ஸோ ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது நமக்கு 18 வயசுலேருந்து எலிஜிபிள் தான். ஆனால் ஒவ்வொரு போஸ்ட்டும் ஒவ்வொரு ஏஜ் லிமிட் இருக்குது. இப்போ இந்த இடத்துல விஏஓக்கு பார்த்தோம் அப்படின்னா 21 ஏஜ் லிமிட், அதாவது மினிமம் ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தா 21 முடிஞ்சிருக்கணும். அதே சமயம் ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்கும் 21 வயசு முடிஞ்சிருக்கணும். மற்ற போஸ்ட் எல்லாத்துக்குமே மினிமம் ஏஜ் லிமிட் என்னது? 18. இதில் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் 32. ஸோ 32 வயசு வரைக்கும் என்ன பண்ண முடியும், நம்ம இந்த எக்ஸாம் எழுத முடியும். இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் உமன் இவங்களுக்கு ஏஜ் லிமிட் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டே கிடையாது. ஸோ நம்ம இந்த 32 வயசுக்கு மேலேயும் அவங்களால எக்ஸாம் எழுத முடியும். அதே போல் மற்ற போஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விஓவுக்கு எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி சேர்ந்தவங்க 42 வயசு வரைக்கும், எம்பிசி பார்த்தீங்கன்னா அதே போல் இவங்களுக்கும் 42 வயசு வரைக்கும் எழுதிக்கலாம். மற்ற போஸ்ட்டுக்கு எல்லாமே 37 வயசு எஸ்சி எஸ்டிக்கு. அதே எம்பிசி பிசிஓ டிசி இவங்களாம் இருக்காங்க இல்லையா, ஸோ இவங்க எல்லாத்துக்குமே 34 வயசு upper age limit. Okay, so இப்போ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா education qualification. So education qualification அப்படிங்கிறது பொதுவாக குரூப் 4க்கு பார்த்தீங்கன்னா மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து 10th தான். இதில் விஓஓ 10th eligible. இதே ஃபாரஸ்ட் கார்டு பார்த்தீங்கன்னா 12th முடிச்சிருக்கணும். அதில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, ஜுவாலஜி இதெல்லாம் ஒரு சப்ஜெக்டாக படிச்சிருக்கணும். அதே போல் டைபிஸ்ட், ஸ்டெனோ, பர்சனல் கிளர்க்கு இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா 10th complete பண்ணியிருக்கணும். அதே போல் தமிழ், அதாவது டைப்பிங் லோயர் ஹையர் ரெண்டு லாங்குவேஜுமே லோயர் ஹையர் ஸ்டெனோ கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் அவங்களுக்கு தான் வந்து ப்ரிஃபரன்ஸ் இருக்குது. அதே போல் ஜூனியர் அசிஸ்டன்ட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க 10th qualification. So அவங்களும் என்ன பண்ணியிருக்கணும், ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இதில் ஜூனியர் அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஜாப் போஸ்டிங். இதில் சில டிபார்ட்மெண்ட்ஸ் 10th qualification இருந்தால் போதும், சில டிபார்ட்மெண்ட் டிகிரி குவாலிஃபிகேஷன் வேணும். ஸோ டிபெண்ட்ஸ் அப்பான் இந்த போஸ்டிங் நம்ம செலக்ட் பண்ணுறது. சரியா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஃபாரஸ்ட் கார்டோட ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் என்ன அப்படிங்கிறது தான். ஸோ ஃபாரஸ்ட் கார்டு ப்ரிஃபர் பண்ணுறவங்க அவங்க ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா மேலுக்கு ஆண்களுக்கு 163 சென்டிமீட்டரும் பெண்களுக்கும் 150 சென்டிமீட்டர் இருக்கணும். ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு போலீஸ் அந்த ஒரு ஆர்ம்டு சர்வீஸ் மாதிரி தான். ஸோ யூனிஃபார்ம் சர்வீஸ் மாதிரி தான். ஸோ இந்த ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் இந்த ஏஜ் லிமிட் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ அப்ளை பண்ணுறப்ப போஸ்ட் ஆப்ஷன் ஒன்று கேட்குறாங்க. அதில் வந்து நம்ம ஃபாரஸ்ட் கார்டும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் சூஸ் பண்ணுறோமா பண்ணலையா அப்படின்றது அப்ளிகேஷன்லேயே நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை நம்ம பார்த்து கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தோம்னா Exam pattern. So exam pattern அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை, ஒன்றும் புதுசு இல்லை. வழக்கம் போல் தமிழுக்கு 100 கொஷின் 150 மார்க்கு, ஜிஎஸ்க்கு 75 கொஷின், மேக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 25 கொஷின். ஸோ மொத்தம் இது ஒரு 100 கொஷின், இதுக்கு ஒரு 150 மார்க். ஸோ மொத்தம் நமக்கு 300 மார்க்குக்கு எக்ஸாம், மொத்தம் 200 கொஷின் இருக்கும். ஸோ இந்த 200 கொஷினில் நம்ம கண்டிப்பாக 200க்கு 200 எடுக்கணும் அப்படிங்கிற இலக்கோடு தான் படிக்கணும். ஸோ அவங்க மட்டும்தான் எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். நம்ம சூழ்நிலை எப்படி வேணாலும் இருக்கலாம், நமக்கு படிக்கிறதுக்கான நேரம் குறைவாக இருக்கலாம், அதிகமாக இருக்கலாம். ஆனால் நம்ம படிக்கிறப்போ நம்மளோட எண்ணம் எப்படி இருக்கணும் அப்படின்னா 200க்கு 200 அவ்வளோதான், அடிச்சு தூக்குறோன்ற அந்த ஒரு ஆட்டிடியூட்ல தான் இருக்கணும். கட் ஆஃப் போன வருஷம் இவ்வளோ, ஸோ அடுத்த வருஷம் இன்னும் ஒரு 1-2 சேர்த்து வரும், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கலாம், அந்த மாதிரியான மனநிலைமை இருக்கக்கூடாது. நம்ம 200க்கு 200 படிக்கிறோம், எல்லா பாடத்தையும் கவனம் செலுத்துகிறோம், ஒரு வரி விடாமல் படிக்கிறோம், அதுதான் நம்மளோட எண்ணமாக இருக்கணும். ஏன்னா தமிழ் GS, maths. So Tamil வரும் வராது, மேக்ஸ் வரும் வராது, ஜிஎஸ்னால இவ்வளோ தான் முடியும், அந்த மாதிரி எந்த ஒரு கோட்பாடுகளுமே போயிடாதீங்க. நம்ம 200க்கு 200 அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கான நேரத்தை எப்படி செலவு பண்ணணும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் நம்ம படிக்கணும். ஸோ இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் எப்படி படிக்கணும், சிலபஸ் எப்படி கவர் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு ரிசல்ட்ஸ் எப்போ வரும்? ஸோ ரிசல்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி 2025. ஸோ இதுதான் நமக்கு வரக்கூடிய ரிசல்ட். ஓகேவா? ஸோ இந்த டைம் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முடிச்சுட்டு நமக்கு ஒரு 6 மாதம் டைம் இருக்குது. ஸோ இது 6 மாதத்துக்கு இடையில நமக்கு இன்னும் வர வேண்டிய எக்ஸாம்ஸ்லாம் என்னென்னா குரூப் 1 ப்ரிலிம்ஸ் வர வேண்டியது இருக்குது, குரூப் 2 வர வேண்டியது இருக்குது. ஸோ நம்ம இந்த 4 மாதம் செலவு பண்ணுறது எக்காரணத்தை கொண்டு வீணாக போகாது. நமக்கு எவ்வளோ எவ்வளோ நம்ம இந்த நேரத்தை அதிகமாக படிப்புக்கு செலவு பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம ஈஸியாக பாஸ் பண்ணிட முடியும். ஸோ இந்த தேர்வில் அனைவரும் வெற்றி பெறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் எப்படி படிக்கணும், நோட்ஸ் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற வீடியோ இன்னொரு இதில் போஸ்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.